காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியல, என்ன பண்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இங்க பார்ப்பா, எல்லாமே சரியாயிடும், அவங்க கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்தா சரியாயிடும் அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி அவங்கள தூங்க வைக்கிறாங்க. அப்ப விஜய் சொல்றாரு, காவேரி நான் கொஞ்ச நாள் இங்கேயே இருந்துட்டு வரேன், பாட்டிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாரு. சரிங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, நீங்க பாட்டியோடு இருந்து பாட்டியை சரி பண்ணல எனக்கு போதும் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரிப்பா விஜய், நீ கண்டிப்பா வந்து இங்கேயே இரு, சரியா, நீ போய் காவேரி விட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இல்ல தாத்தா, நானும் வந்து இங்க கூட இருந்து பாட்டியை பார்த்துக்கிட்டுமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை காவேரி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஏன்னா வயிற்றுல குழந்தைய வச்சிருக்க, உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, நீ உங்கள் வீட்லேயே இரு, உங்கள் அம்மா உன்னை நல்லா பார்த்துப்பாங்க, நான் வந்து பாட்டியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை எனக்கும் கஷ்டமாக இருக்குது, இங்கே இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீ இருக்கிறதுனா வந்து இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு என்ன தோணுதோ செய் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா வேண்டாம், நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதை அப்படியே கேட்குறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி நீ பார்த்து போயிட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே சாரதா கேட்குறாங்க, எப்படி இருக்காங்க பாட்டி, எப்படி இருக்காங்க, உடம்பு முடியலன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா நானும் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பாட்டி எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. இல்லை இப்போதைக்கு வேண்டாம், நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. போயிட்டு காவேரி நான் வந்து பாட்டி பார்த்துக்கிறேன், நான் இங்கே இருக்க ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாமே எடுத்து பேக் பண்ணுறாரு. அப்போ காவேரி அப்படியே பார்க்குறாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் பாட்டியை போய் இப்போ பார்த்துக்கணும் தான், கூட இருக்கிறது நல்லது தான், இருந்தாலும் எனக்கும் வரணும்னு தோணுது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. காவேரி உனக்கு தோன்றது எல்லாமே கரெக்ட் தான், ஆனால் நான் பார்த்துக்கிறேன் பாட்டியை சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. என்னப்பா நீ மட்டும் போகிற அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இல்லை அத்தை, உங்ககிட்ட நான் சொல்லிட்டு தான் போகிறேன், பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியல, அவங்க எப்பவுமே என் ஞாபகமாகவே இருக்காங்க, நான் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அதனால நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு பாட்டியை கொஞ்சம் சரியாயிட்டோன்னே நான் இங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்போது காவேரி நீ போலியா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இல்லை அவள் வேண்டாம், ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க, அவள் மாசமாக இருக்கா, அவள் இங்கேயே இருக்கட்டும், நான் வந்து அப்பப்போ காவேரியை பார்த்துட்டு போகிறேன், ஆனால் நான் பாட்டி கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நீ போய் பாட்டியை பார்த்துக்கோ, நான் காவேரியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. விஜய் அங்கேருந்து போகிறாரு. காவேரி அப்படியே பார்க்குறாங்க. போயிட்டு வர காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்புறாரு. காவேரி யோசிக்கிறாங்க, இவரை பிரிஞ்சு எப்படி இருக்க போறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அப்படியே காவேரியை பார்த்து ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போயிட்டு பாட்டியை மறுபடியும் பார்க்குறாரு. பார்த்த உடனே சொல்கிறாரு, இங்கே பாருங்க பாட்டி, இனிமேல் நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன், நான் இங்கேயே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா விஜய், உண்மையாவா, நீங்கள் தான் இருக்க போறியா, என்னை விட்டு போக மாட்டேன்ல, என் கூடவே இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, உங்களை விட்டு நான் போகவே மாட்டேன், உங்கள் கூடவே தான் இருப்பேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உடனே தாத்தாவும் சொல்கிறாங்க, பாத்தியா உன்னோட பேரன் உன்கிட்டவே வந்துட்டான் கல்யாணி, இனிமேல் நீ கவலையே படாத, உனக்கு எல்லாமே சரியாயிடும், உன் கூட இருந்து பார்த்துப்பான் அவன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பாட்டி, உண்மையாவா, நீ காவேரி கிட்ட போயிட மாட்டல்ல, என்னை விட்டுட்டு போயிட மாட்டல்ல, அவள் தான் வேணும்னு சொல்ல மாட்டல்ல அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி, அதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், நான் உங்க கூட தான் இருக்க போறேன், நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்புறம் நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நான் போக மாட்டேன் பாட்டி, நான் கண்டிப்பா உங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம்ப்பா, எனக்கு எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அப்போ அவங்க சித்தி சொல்றாங்க, விஜய் நீ இங்கேயே இருக்கிறது ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அம்மா கண்டிப்பா சரியாயிடுவாங்க. அம்மா மனசு முழுக்க நீ தான் விஜய் இருக்க, உன் பேரே தான் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க, அவ்வளோ பிடிச்சிருக்கு உன்னை. ஆனா நீ போனதால அவங்களுக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்போ நீ வந்துட்டல்ல, கண்டிப்பா அவங்க சரியாயிடுவாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அவங்க சித்தி சொல்றாங்க. ஆமா சித்தி அப்படி.